வணக்கம் and welcome to Shahad Kural. இது கதைகள் கேட்கும் நேரம். ஒரு நாட்டோட ராஜாவுக்கு ஒரு நாள் சிந்தனை ஒன்று தோன்றுச்சான். அதாவது தனது வாழ்வோட துன்பத்தினால கடைசி நிலையில இருக்கிற ஒருத்தனுக்கு அவனை காப்பாற்றக்கூடிய ஒரு மந்திரம் என்னவா இருக்கும் அப்படிங்கிறதான் யோசனை. மன்னன் எவ்வளோ முயற்சி பண்ணாலும் அப்படி ஒரு மந்திரம் என்னன்னு அவருக்கு தெரியல. உடனே நாட்டு மக்களுக்கு செய்திகள்லாம் சொல்லிடுறாரு. வாழ்வோட துன்பத்தில் சிக்கி சாகக்கூடிய நிலைமையில இருக்கிற ஒருத்தனை காப்பாற்றக்கூடிய மந்திரத்தினை சொல்றவங்களுக்கு தனது நாட்டில் ஒரு பகுதியை தர்றேன் அப்படின்னு சொல்லிடுறாரு. நிறைய பேர் தினமும் வர்றாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மந்திரத்தங்களா சொல்கிறாங்க. ஒருத்தர் நமச்சிவாயா அப்படின்றாரு, இன்னொருத்தர் ஓம் சக்தி அப்படின்னு சொல்கிறாரு, ஒன்னையே நம்பு அப்படின்னு இன்னொருத்தர் சொல்கிறாரு. ஆனால் மன்னன் திருப்தியே ஆகலை. எல்லாரும் சொன்னதையும் ஏதோ ஒரு காரணம் சொல்லி மறுக்கிறாரு. அவங்களோட பதிலில் அவன் மனம் ஏனோ சமாதானமே ஆகலை. இந்த நிலையில ஒரு நாள் மன்னனை பார்க்கறதுக்கு ஒருத்தன் வர்றான். அவன் மன்னன் கிட்ட ஒரு மோதிரத்தை கொடுத்து, மன்னா, நீங்கள் எந்த குறையும் இல்லாமல் நீடோடி வாழணும். ஒரு நாள் நீங்கள் சொன்னது மாதிரி ஒரு நிலை உங்களுக்கே வந்துச்சுன்னா அன்னைக்கு இந்த மோதிரத்தை திறந்து பாருங்க, அது வரைக்கும் இதை நான் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லி மோதிரத்தை மிகவும் பவ்யமாக மன்னன் கிட்ட தந்துட்டு போயிடுறான். மன்னனுக்கும் அந்த மனுஷன் சொல்றது செயலும் ஒரு விதமான நம்பிக்கையும் எதிர்பார்ப்பையும் மன அமைதியும் கொடுக்குது. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி மன்னன் இதனை மறந்தே போயிட்டான். சில வருஷத்துக்கு அப்புறம் திடீரென இந்த மன்னனுக்கு வேறு நாட்டு மன்னனுக்கும் போர் வந்துருச்சு. தயார் நிலையில இல்லாதனால இந்த மன்னன் தோற்று போயிட்டான். நாடு, மனைவி, மக்களை இழந்து மன்னன் மிகவும் மனம் தளர்ந்து வாழ்வினை முடிச்சுக்கணும் அப்படின்ற யோசனை வந்துருச்சு. தப்பிச்சு உயிர் பிழைச்ச தன் நிலையை எண்ணி எண்ணி மனம் ரொம்ப வருத்தப்பட்டு தூரத்துல ஒரு மலைக்கு போயிடுறான். இந்த மலையில இருந்து விழுந்து தற்கொலை செய்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிறான். அந்த மன்னன் மலையோட மீது ஏறிட்டான். தட்டு தடுமாறி மலையோட உச்சிக்கு வந்ததுக்கப்புறம், இறைவா என்னை ஏத்துக்கோ அப்படின்னு சொல்லி வானத்தை நோக்கி ரெண்டு கைகளை உயர்த்தி வேண்டிக்கிறான். அவர் கையில இருந்த மோதிரம் சூரிய ஒளியில மின்னுது. உடனே அவர் மனசுல அந்த மனுஷன் சொன்ன வார்த்தைகள் ஞாபகத்துக்கு வருது. மன்னா, நீங்க எந்த குறையும் இல்லாம நீடோடி வாழணும். ஒருவேளை நீங்க சொன்னது மாதிரி ஒரு நிலை உங்களுக்கே வந்துச்சுன்னா அன்னைக்கு இந்த மோதிரத்தை திறந்து பாருங்க, அது வரைக்கும் பார்க்காதீங்க அப்படின்ற சொன்னது ஞாபகத்துக்கு வருது. உடனே அவர் கீழே இறங்கி அந்த தற்கொலை பண்ணிக்கிறன்ற எண்ணத்தை விட்டுட்டு அந்த மோதிரத்தை திருப்பி பார்க்குறாரு. அதுல ஒரு சின்ன பேப்பர்ல ஒரு வார்த்தை எழுதியிருக்கு. ஒரே ஒரு வாசகம்தான், ஒரே வரியில எழுதப்பட்டிருக்கு. அந்த வாசகம் இதுதான், இந்த நிலை மாறும் அப்படின்னு. அவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. முன்னும் பின்னும் திரும்பி பார்த்த மன்னன் ஏதும் காணாதது மாதிரி அந்த வாசகத்தினை பத்தி யோசிச்சுக்கிட்டே இருக்காரு. நம்மளோட தற்போது உள்ள நிலை மாறும், இதற்காக தற்கொலை செய்து கொள்ளும் அளவுக்கு வந்துட்டோமே அப்படின்னு நினைச்சு அவரை தைரியப்படுத்திக்கிறாரு. அந்த ஆதரவாளர்களெல்லாம் தேடிக்கிட்டு கிராமங்களில் வாழக்கூடிய மக்கள் தங்களது மன்னனை கண்டதுமே மகிழ்ச்சி அடைகிறாங்க. இளைஞர்கள் எல்லாம் ஒன்று திரட்டி படைகளை உருவாக்குறாரு. அரண்மனையிலிருந்து அவனது பழைய படை வீரர்களின் ரகசியத்தை ஒத்துழைப்போடு எதிர்பாராம திடீர்னு அரண்மனையின் ரகசிய வாசல் வழியாக உள்ள நுழைஞ்சு எதிர்நாட்டு மன்னனை அதிரடியாக கைது செய்து சிறையில் அடைச்சிட்டு மீண்டும் மன்னனாகிறாரு. மாரல் ஆஃப் the story, நம்ம எந்த நிலையில இருந்தாலும் எந்த முடிவெடுக்கிறதுக்கு முன்னாடியும் நமக்கு இந்த மந்திர வாசகம் நினைவில் வரட்டும், இந்த நிலை மாறும். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரியை தெரிஞ்சுக்கிறதுக்கு Shahad kural சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.